வாங்க பயணிக்கலாம் ஞான சண்முகா தேவியோடு. பூமியில் பிறந்தவர்கள் எல்லாரும் ஒரு நாள் இறந்து போகத்தான் செய்வாங்க. இது இயற்கை நியதி தான். ஆனா சிலர் மறைவு நம்மை ரொம்பவே பாதிக்கும். ஏப்ரல் 17 நடிகர் விவேக் அவர்களுடைய நினைவு நாள். பொதுவாகவே நடிப்பு துறையில இருக்கிறவங்களுக்கு ஒரு பெரிய பொறுப்பு இருக்கு. ஏன்னா திரையில பாக்குறவங்கள உண்மையான ஹீரோஸ் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவங்கள பல பேர் ஃபாலோ பண்ணுவாங்க. சிலர் தான் அதை புரிஞ்சுக்கிட்டு பொறுப்பா செயல்படுறாங்க. அதுல நடிகர் விவேக்கும் ஒருவர். நகைச்சுவையோடு நல்ல சிந்தனைகளையும் சேர்த்தே விதைத்தவர். மனசுல மட்டும் இல்ல, பூமியிலையும் கூட ஏராளமான விதைகளை நட்டவர். கலாம் ஐயாவோட தீவிர ரசிகர் விவேக் ஒரு முறை கலாம் ஐயாவை பேட்டி எடுத்த போது மரம் நடுவது ரொம்பவே முக்கியம் அப்படின்னு கலாம் ஐயா சொன்னதையே வேத வாக்கா எடுத்துக்கிட்டு பின்பற்ற ஆரம்பிச்சாரு. படங்கள் மூலமா மக்களுக்கு இந்த நல்ல செய்திகளையும் சிந்தனைகளையும் நகைச்சுவை கலந்து சொன்னாரு. சிரிக்கவும் சிந்திக்கவும் வச்சதுனாலதான் அவரை சின்ன கலைவாணர் அப்படின்னு சொன்னோம். சொன்னபடியே வாழ்ந்து காட்டிய நல்லவர் அப்படின்றதுனாலதான் அவர் இல்லைன்னா கூட அவரை பத்தி பேசுறோம், அவரை பத்தி நினைக்கிறோம், அவர் இல்லைன்னு வருத்தப்படுறோம். கிரீன் கலாம் அப்படின்னு ஒரு அமைப்பை தொடங்கி பல இடங்களை பசுமையாக்க முயற்சிகள் செஞ்சாரு. பிளாஸ்டிக் மாசு இல்லாத தமிழ்நாடு அப்படின்ற கொள்கையை பரப்ப நம்ம மாநில அரசு அவரை பிரச்சாரத்திற்கான தூதரா நியமிச்சாங்க. எந்த கூட்டத்துக்கு பேச போனாலும் அங்க இருக்கிறவங்க சுலபமா புரிஞ்சுக்கிற மாதிரி நல்ல கருத்துக்களை நகைச்சுவையோடு சொல்லுவார். பட்டா கத்தியை தூக்குறவன் எல்லாம் மாணவன் கிடையாது, நாட்டுக்கு மரம் நட கடப்பாறையை தூக்குறான் பாரு அவன் தான் மாணவன் அப்படின்னு அவர் மேடையில சொன்ன வார்த்தைகள் ஏதோ பஞ்ச் டைலாக் மாதிரி இன்னும் என் மனசுலயே இருக்கு. நல்ல மனிதர், நல்ல சிந்தனையாளர், நல்ல நடிகர். நம்ம எல்லாம் கடைசி வரை சிரிக்கவும் சிந்திக்கவும் வைத்த சின்ன கலைவாணர் விவேக் அவர்களை நினைவு கூறுகிறது. வாங்க பயணிக்கலாம்.